ஒரு பையன் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தான். ஒருத்தவங்களோட ஃபோன் வாங்கி அந்த பையனை பார்க்க தான் வந்திருக்கேன். அவன் என்ன பேசியிருந்தாங்கிறத கேட்டப்போ எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருந்தது. அவனை நேரில் பார்க்கணும், நேரில் வந்து பார்க்கணும், பேசணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஊரில் வந்திருக்கேன், அவங்க ஊருக்கே வந்திருக்கேன். இந்த பையன் தான் அவன் என்ன சொன்னாங்கிறத, எனக்கு என்ன பேசியிருந்தாங்கிறத திருப்பி பேசுவான். எல்லாருமே கேளுங்க, அவன் மனசுல எவ்வளோ வேதனைகள் இருக்குங்கிறத. அவன் இப்போ 8th standard படிக்கிறான். அவன் சொல்லுவான் கேளுங்க. தம்பி, உன் பேர் என்ன?
சக்திவேல் சார்.
ம்?
சக்திவேல் சார்.
சக்திவேல், எத்தனை படிக்கிற?
8th standard.
என்ன எனக்கு பேசணும் இப்போ நீ என்ன சொன்ன?
பெரியம்மா அவங்களுக்கு ஏதாச்சும் முடியாமல் இருக்கு, கண்ணெல்லாம் வீங்குது, காது வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் இருக்காங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி அக்கா பொழப்பு போட்டு சாயங்காலம் தான் வர்றாங்க, 7 மணிக்கு 8 மணிக்கு தான்.
ம்.
அது நான் இப்போ ஸ்கூல் போயிட்டு 4 மணிக்கு நான் வந்துடுவேன் சார்.
ம்.
அதுக்கு பெரியம்மா எல்லாம் வீட்டை கஞ்சி ஆக்கி வச்சுருக்காங்க.
ம்.
நான் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வந்து படிச்சிருவேன் சார். நாங்கள் பெரியம்மா நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
நான் வேலைக்கு போய்ட்டு அவங்கள்ட்ட சம்பாரிஞ்சு அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
ம்.
நானும் அதே மாதிரி ஏதாச்சும் வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் மேனாக ஆகணும்.
ம். ம்.
எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் இன்னும் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் இன்னும் பார்க்கல, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கல.
ம். ம். ம்.
இன்னும் இனிமேல தான் சார் எல்லாம் பார்க்கணும்.
இந்த பேர் வந்து சக்தி வேலு, 8வது. இவன் என்ன பேசியிருந்தான்னா, எனக்கு அம்மா அப்பா கிடையாதுண்ணே அண்ணா, என்ன ஏதாவது தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறேண்ணே, எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுக்கணுண்ணே அப்படின்னா. என்னடா இப்படி சொல்றானே ஒரு பையன் இப்படி பேசியிருக்கானே, எத்தனை வயசுன்னு கேட்டால் 13 வயசுன்னா. நேரில் வந்து பார்த்தா எனக்கு அப்பா அம்மா கிடையாது, எங்கள் பெரியம்மா தான் இவனை வளர்க்குறாங்க. அவங்களுக்கும் பாவம் கண்ணு லைட்டாக தெரிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அவங்க அக்கா வந்து வயசு பொண்ணாக இருக்காங்க, 18 வயசு. எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்க யாரும் கிடையாது, நான் தானே செய்யணும், அதனால நான் வேலைக்கு போறேன், எங்கேயா வேலைக்கு சேர்த்து விடுங்கண்ணா. மனசுல எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தா, எவ்வளோ ஏக்கங்கள் இருந்தா அவன் இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பான். அம்மா அப்பா இல்லாமல் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படின்னா. இந்த மாதிரி எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ பேர் இன்னும் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு நம்ம பெரிய உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு ஆதரிப்பா ஒரு அன்பா நம்ம ஒரு 4 வார்த்தைகள் சொல்லி அவங்க மனசை மாத்தினாலே போதும். தம்பி இங்கே பாரு, நீ அழக்கூடாது சரியா? அக்கா கல்யாணம் நல்லபடியா பண்ணலாம் சரியா? உங்க அக்கா தொழிலுக்கு பண்றதுக்கு தானே பணம் தேவை. உங்க அக்காவுக்கு தொழிலுக்கு அண்ணன் பணம் தரேன். நீ தொழில் பண்ண வேணாம். உங்க அக்கா படிக்கல, உங்க அக்கா தொழில் பண்ணுவாங்கல்ல, உங்க பெரியம்மா தொழில் பண்ணுவாங்கல்ல, அவங்க 2 பேருக்கும் பணம் அண்ணன் தந்துட்டு போறேன் சரியா? அவங்க அதுல படிக்க தொழில் பண்ணட்டும், நீ நல்லா படிக்கணும். உனக்கு அப்பா அம்மாவா நான் இருக்கேன், உங்க பெரியம்மா இருக்காங்க, உன்னை அவ்வளவு கஷ்டத்துலயும் வளர்க்குறாங்கல்ல, அவ்வளவு கஷ்டத்துலயும் வளர்க்குறாங்கல்ல, அழக்கூடாது. இனிமே உன் மனசுல தொழில் பண்ணுங்கிற ஆசை எப்ப திரும்ப வரணும்? நல்லா படிச்சதுக்கு அப்புறம் வரணும். நீ அது வரைக்கும் நல்லா படி சரியா? 12ஆம் கிளாஸ் முடிச்சு காலேஜ்லாம் போய் உன்னை ஃபுல்லா படிக்க அண்ணன் படிக்க வைக்கிறேன். அக்காவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தா போதும்ல, அவங்க பண்ண அவங்க குடும்பத்தை பார்த்துக்குவாங்க. அக்கா ரா பகலா போயிட்டு பொழப்புக்கு போயிட்டு நைட்ல பாட்டில் பொருட்களா போக வேணாம். அவங்களுக்கு தொழில் அண்ணன் ஏற்பாடு பண்ணி தரேன் சரியா? உன் மனசுல நீ வந்து இனிமே என்ன இருக்கணும்? உன் மனசுல நல்லா படிக்கணும் மட்டும்தான் இருக்கணும். என்ன இருக்கணும்?
படிக்கணும்.
நல்லா படிக்கணும். உனக்கு யார் இருக்கேன்? இனிமே அண்ணன் இருக்கேன். யார் இருக்கேன்?
அண்ணன்.
அண்ணன் நான் இருக்கேன். சரியா? கவலைப்படக்கூடாது. சரியா? அழாதா. சரியா? கண் இங்க பாரு, அழுது நம்ம உடம்ப கெடுத்துக்கூடாது. இங்க பாரு, உன் மனசுல நீ சந்தோஷமா இருக்கணும். உன் வயசுக்கு நீ இந்த வார்த்தை பேசின பாரு, இதை பார்த்து பாக்குறவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, 13 வயசு பையன் உழைக்கணும்னு நினைக்கிறான், என் குடும்பத்தை காப்பாத்துன்னு நினைக்கிறான். இன்னைக்கு எத்தனையோ குடும்பத்தை வந்து எத்தனையோ பேர் வந்து விட்டுட்டு குடும்பத்தை வெறுத்துட்டு அடிச்சு உதச்சு எத்தனையோ இடத்துல எவ்வளவு பிரச்சனைகள் பாக்குறோம். குடும்பத்தை விட்டு ஒதுங்கி இருக்கா அப்பாங்களை பாக்குறோம், அம்மாங்களை பாக்குறோம். நான் 13 வயசு பையன் நான் குடும்பத்தை உழைச்சு காப்பாத்துன்னு நினைக்கிறான். அந்த கண்ணீருக்கு யார் விடை சொல்லுவா சொல்லுங்க? எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க. எல்லாரும் இதை பாத்துக்கோங்க. அவனோட கஷ்டத்தோட வழிதான் இந்த கண்ணீர். நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேங்கிறோம். அம்மா அப்பா இல்லாம கஷ்டம், குடும்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கு 3 நேரம் நிம்மதியா 3 நேரம் சாப்பிடுறியாடா நிம்மதியா? குடும்பத்துல சாப்பாட்டுக்கு கஷ்டம்
அம்மா அப்பா 2 பேருமே விட்டுட்டு போயிட்டாங்க.
கிடையாது. அம்மா அப்பா.
இந்த பையனுக்கு வந்து 6 மாத்த பிள்ளை, அந்த பிள்ளை வந்து 3 வயசு பிள்ளை.
ம் ம்
விட்டுட்டு அவங்க அம்மா லூஸ் மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்
அவங்க அப்பாவும் போட்டுட்டு போயிட்டாங்க.
ம்
நான் தான் வச்சு வளர்த்தேன்.
ம்
பாலெல்லாம் வாங்கி ஊற்றி எப்படியோ வளர்த்துட்டேன்.
ம்
இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னா, அந்த பிள்ளைக்கு வந்து நான் என்னால் அவ்வளோதுக்கு பராமரிப்பு பண்ண முடியல.
ம்
எனக்கு 4-5 பிள்ளைங்க, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வருஷமாச்சு.
ம் ம்
என்னால் பராமரிக்க முடியல.
ம்
ஏதோ உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க.
நான் கேட்டேன். அவன் கேட்டோன்னே என்கிட்ட சொன்ன வரி வந்து ஆன்சர் வந்து எனக்கு மனசு அப்படியே ரொம்ப காயப்படுத்திச்சு.
ம்.
அண்ணா, நான் சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சு வரேன், இல்லை எனக்கு ஏதாவது தொழில் ஏற்படுத்தி கொடுங்க. எங்க பெரியமாக்கு கண்ணு, உங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருக்காங்க, எங்க பெரியம்மா கண்ணு தெரிய மாட்டேன், கண்ணில் பிரச்சனை இருக்கு, என்னை வளர்க்க தான் செய்வாங்க, சாப்பாடு தான் போடுவாங்க, நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். எங்க அக்காவுக்கு 18 வயசு மேலே ஆயிடுச்சு, எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க, எங்க அக்கா கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, ஏதாவது ஒரு தொழில் இருந்தால் நான் கண்டிப்பா நான் பண்ணி எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். உன் மனசுல எவ்வளவு வேதனைகள் வலி இருந்தா அவன் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கான்.
ஆமாங்க சார், நீங்கள் இருக்கிற நிலமையா தான் அவன் பேசுகிறேன்.
சரியா? அதான் சொல்றேன். அது கேட்கறப்ப எனக்கு மனசு இதா இருந்தது. ஏமா இங்க பாருங்கம்மா, நீங்க இவ்வளவு நாள் அம்மா ஸ்தானத்துல தான் அவனை பாத்துக்கிட்டீங்க, இனிமேட்டு உங்களுக்கு ஒரு பொறுப்பு தரேன். ஏய் இங்க பாரு, நீ அழவே கூடாது, சிரிக்கணும். இனிமே உங்க அக்கா கல்யாணத்தை மாப்பிள்ளை பாருங்க, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அம்மா இருக்காங்க, அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சரியா? எல்லா ஏற்பாடும் நான் அம்மா இருக்கோம்லடா, நாங்க இருக்கோம்ல, மாப்பிள்ளை பாருங்க, எல்லாமே நாங்க செஞ்சு வைக்கிறோம். நீங்க ஆல்ரெடி ஒரு தொழில் வச்சிருக்கீங்களா, அது ஏதோ முதலீடு தேவைன்னு சொன்னான்.
ம்.
என்ன செய்யணும் அதுக்கு? நீ என்ன வியாபாரம் தெரியும்?
நாங்கள் மஞ்சள் குங்குமம் இந்த விளக்கு அதை கொண்டு கோயிலில் விற்போம்.
ம் ம்
அந்த பிள்ளைய அழைச்சிக்கிட்டு போவேன். அந்த பிள்ளை ஒரு 500 ரூவா 400 ரூவா 300 ரூவாய்க்கு வியாபாரம் பார்க்கும்.
ம்
நானும் 200 300 ரூவாய்க்கு வியாபாரம்.
அந்த தொழிலுக்கு முதலீடு நான் திருப்பி நான் தரேன் உங்களுக்கு. சரியா? இவன் தொழில் பாக்குறேங்களா, நீ பார்க்கலாம்.
அதெல்லாம் இல்லை சார், பள்ளிக்கூடம் தான்.
நான் இப்பவே வந்து அந்த பணம் தரேன், உங்க அக்காவுக்கு அந்த தொழில் அந்த கோயிலில் உட்காந்து அந்த விளக்கு இது எல்லாமே விற்கட்டும். சரியா?
சரிங்க.
அதுல ஒரு நாளைக்கு 300 ரூபா கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதை வச்சு தெரியுமில, அது உனக்கு தெரியுமில, கிடைக்கும். கோயில்ல உட்காந்து நல்லா விளக்கு வித்தா, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வித்தா கிடைக்கும். அம்மாவே பெரியம்மாவே சொல்றாங்கல்ல, அதனால அதுக்கு அண்ணன் பணம் தரேன், அக்காவும் பெரியம்மாவும் பார்க்கணும். நீ படி.
தொழில் பண்ணணும்னு நினைக்க கூடாது, சரியா? படிக்கணும்னு நினைக்கணும். உன் கையாலேயே நீ கேட்ட பணத்தை உங்க பெரியம்மா கொடு.
சரி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. நீங்கள் பண்ண உதவிக்கு எங்களுக்கு.
இது மாதிரிலாம் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க சார். இது மாதிரிலாம் எதிர் கூட பார்க்கல சார். டக்குன்னு வந்து இது மாதிரிலாம் அது மாதிரிலாம் ஏதாச்சும் வாங்கி தருவாங்க. இது மாதிரியாச்சும் பெரியவங்க ஏதாச்சும் கேட்டால் வாங்கி தர்றாங்க. அது மாதிரிலாம் எதிர் கூட பார்க்கல.
நீ எதிர்பார்க்க வேணாம், நீ எதிர்பார்க்க நான் செய்வேன், சரியா? உன் வயசுக்கு நீ இவ்வளவு தூரம் அக்கா மேல பாசம் வச்சிருக்க பாரு, இந்த பாசம் என்னைக்குமே இருக்கணும், சரியா? இதே பாசத்தோட அம்மா அப்பா இல்லைங்கிற கவலையை மறந்துட்டு பெரியம்மாக்காகவும் அக்காக்காகவும் நீ வாழு, சரியா?
நான் படிக்கணும், இது மாதிரி எங்கேயாச்சும் பெரியம்மாவுக்கு ஏதாச்சும் பண்ணணும், அக்காவுக்கு ஏதாச்சும் பண்ணணும், அண்ணிங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும், அண்ணி பிள்ளைக்கு ஏதாச்சும் பண்ணணும்.
ம் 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 ம்
அது மாதிரி தான் சார் எனக்கு ஆசை இருக்கு.
சரி, ரைட்டு. நீ கண்டிப்பா பெரிய பிள்ளையாகி உங்க அக்காக்கு, உங்க பெரியம்மாவோட பசங்களுக்கு எல்லாருக்கும் நீ உதவி பண்ணுவ. அந்த மனசு உங்ககிட்ட இருக்கு, சரியா? அந்த மனசுக்காக தான் அண்ணன் இந்த உதவி செஞ்சிருக்கேன். தொழிலுக்கு பணம் கொடுத்த சந்தோஷம் தானே? உன் கையாலேயே கொடுத்துட்டியா?
அதான் சார்.
இது யார் திரும்ப சம்பாரிச்சு கொடுத்தா? நீ தொழில் பண்ணி சம்பாரிச்ச என்ன பாரு, தொழில் பண்ணி சம்பாதிக்கணும் பாரு, அது இல்லை.
சரி.
உன்னோட மனசுல உள்ள வலிக்கு வேதனைக்கும் நீ தான் இதை சம்பாரிச்சு இப்போ கொடுத்துருக்க. அண்ணன் கொடுக்கல இதை. அண்ணன் வந்து ஒரு அண்ணன் ஸ்தானத்தை உன்கிட்ட கொடுத்துருக்க. இது யார் கொடுத்த? அப்படி யார் கையால கொடுத்த?
எங்கள் கையால்
உங்க கையால கொடுத்தியா? இப்போ உனக்கு அந்த திருப்தி வந்துருச்சா? நான் அக்காவுக்கு செய்ய நினைச்சதா பெரியம்மாவுக்கு செய்ய நினைச்சா இப்ப நீ செஞ்சுட்டியா? அந்த திருப்தியோட நீ நல்லா படிக்கணும், சரியா?
செஞ்சுட்டேன் சார். ம் ம்
அது மட்டும் தான் நான் உங்ககிட்ட கேட்கறது. நீ கேட்டது நான் செஞ்சுட்டேன், நான் கேட்டது நீ செய்வல்ல?
சரி. செய்வேன்.
அதே மாதிரி உங்க அக்கா கல்யாணமும் மாப்பிள்ளை பாருங்க, அண்ணன் என்னால முடிஞ்ச உதவி, அம்மா நாங்கெல்லாம் என்ன உதவியோ உனக்கு செஞ்சு கொடுத்தோம், சரியா?
ம் ம்
நல்லபடியா பாத்துருவோம். நீ அதனால இனிமே அம்மா அப்பா இல்லைங்கிற கவலையை விட்டுட்டு நீ நல்லபடியா படிச்சு உங்க அக்கா, உங்க பெரியம்மா பசங்க, அண்ணன் தம்பி எல்லாரும் நீ நல்லா பாரு.
ம்.
இந்த ஊர்ல பேர் வாங்கி காமிக்கணும், சரியா? ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும்.